ஸ்ரீ அபய பிரதான வரதராஜ பெருமாள் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக பெருவிழா மிக விமர்சையாக நேற்று காலை நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு யாகசாலை பூஜைகள் நிறைவேற்றி கடம் புறப்பாடு திருக்கோவிலில் சுற்றி வந்து கோவில் மேல் அமைக்கப்பட்டுள்ள புனித கலசத்தில் பட்டாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் கூறி பின்னர் கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக திருவிழாவை மிக விமர்சையாக நடத்தினர். பின்னர் விமான கலசத்திற்கு சந்தன பொட்டிட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்ட பின் மூலவருக்கு புனித நீர் ஊற்றப்பட்ட பின் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீப தூப உபசரிப்புகள் காண்பிக்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வரதராஜ பெருமாளை வழிபாடு செய்தனர். கோவை மாவட்டம் அன்னூர் அருகே லக்கேபாளையம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற மதுரகாளியம்மன் கோவில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் அப்பணிகள் முடிவுற்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கடந்த 31ஆம் தேதி முளைப்பாரி மற்றும் தீர்த்தக்குடம் எடுத்து வரும் நிகழ்வுடன் தொடங்கப்பட்டது. பின்னர் பல்வேறு நதிகளில் இருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டு யாகசாலைகளில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் யாகசாலைகள் அமைக்கப்பட்டு 2ஆம் தேதி முதல் கால யாக வேள்விகளுடன் தொடங்கப்பட்டு 2, 3 மற்றும் 4 கால யாக வேள்விகள் நடத்தப்பட்டது. பின்னர் யாகசாலைகளில் வைக்கப்பட்டிருந்த புனித நீர் வேத விற்பனர்கள் மந்திரங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு மேளதாளம் முழங்க யாகசாலையில் வைக்கப்பட்ட புனித நீர் விமான கலசங்களுக்கு ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கோவை சிரவை ஆதீனம் குமரகுரு அடிகளார், சிவானந்த தவக்குடி சுயம் பிரகாஷானந்த சுவாமிகள் ஆகியோர் இணைந்து சிறப்பு பூஜைகள் செய்து மகா கும்பாபிஷேகம் நடத்தி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்த நிலையில் கும்பாபிஷேக நிகழ்வில் பங்கேற்ற பக்தர்கள் அனைவருக்கும் புனித நீர் தெளிக்கப்பட்டது. திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் அஷ்டாங்க விமானத்தின் கீழ் சுவாமி ஸ்ரீதேவி பூதேவி சமேத அழகிய மன்னாரும், மூலவர் வேதவல்லி குமுதவல்லி சமேத வேத நாராயணரும், உற்சவராக ருக்மணி சத்யபாமா சமேத ராஜகோபாலர் ஆகிய 3 மூர்த்திகள் அருள்பாலிக்கின்றனர். உலக மக்கள் இகபர சௌபாக்கியங்கள் பெற்று நலமோடு வாழ ஆலயங்களில் திருவிழாக்கள், பூஜைகள் நடைபெறுகின்றன. இவ்வாறு நடைபெறும் பூஜைகளில் அறிந்தோ அறியாமலோ சிறு சிறு குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். இதை நிவர்த்தி செய்யும் பொருட்டு கோவில்களில் திருப்பவித்ர உற்சவம் ஆண்டுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டுக்கான திருப்பவித்ர உற்சவம் கடந்த 3ஆம் தேதி பகவத் பிரார்த்தனை, மித்சங்கிரகணம், அங்குரார்ப்பணம், கும்ப பூஜை, பவித்ர மாலை பிரதிஷ்டையுடன் ஆரம்பித்தது. தொடர்ந்து அனைத்து சன்னதியிலும் பவித்ர மாலை அணிவிக்கப்பட்டும் காப்பு கட்டப்பட்டது. தொடர்ந்து யாகசாலையில் கும்பத்திற்கு பவித்ர மாலை அணிவிக்கப்பட்டு காலை மாலை இரு வேளைகளிலும் ஹோமங்கள், 4000 திவ்ய பிரபந்தம், அருளி செயல் கோஷ்டி, வேத பாராயணம் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது.
உற்சவர் ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ராஜகோபாலருக்கு தினமும் காலையில் கட்டியம் கூறி திருமஞ்சனம் நடைபெற்றது. நிறைவு நாளான இன்று காலையில் மகா பூர்ணாகதி நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி மற்றும் கும்ப தீர்த்தம் கோவில் பிரகாரமாக கொண்டு வரப்பட்டு மூலசானத்தை அடைந்தது. அங்கு கும்ப நீரானது மந்திரபூர்வமாக பெருமாளுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உற்சவருக்கு அர்ச்சனை முதலியவை நடைபெற்று சாற்றுமுறை தீர்த்த பிரசாதம் விநியோகம் நடைபெற்றது. ஏராளமான பக்த பெருமக்கள் இதில் கலந்து கொண்டனர். ஆவணி அஸ்தம் நட்சத்திர நாளான இன்று நாடு முழுவதிலும் வாழும் மலையாள மக்கள் ஓணம் பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். மதுரை விஸ்வநாதபுரம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் ஓணம் பண்டிகையை முன்னிட்டு மகாபலி ராஜாவை பூவுலகுக்கு வரவேற்கும் விதமாக சம்பங்கி, செவ்வந்தி, ரோஜா, மல்லிகைப்பூ உள்ளிட்ட 50 கிலோ பூக்களால் அத்தப்பூ கோலமிட்டு பக்தி பாடல்களை பாடி கைகூப்பி வணங்கி வரவேற்றனர். ஓணம் பண்டிகையை முன்னிட்டு மலையாள மக்கள் தங்களது வீடுகளில் தோரணம் கட்டி மக்கள் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஓணம் பண்டிகைக்காக போடப்பட்ட அத்தப்பூ கோலத்தினை அண்டை வீட்டில் உள்ளவர்கள் ஆர்வமுடன் பார்த்து ரசித்து ஓணம் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனையடுத்து நடத்தப்பட்ட ஓணம் விருந்திற்கு வரவேற்கும் விதமாக நண்பர்களையும் அண்டை வீட்டார்களையும் பருப்பு பாயாசம் கொடுத்து அழைத்தனர். ஓணம் பண்டிகையை முன்னிட்டு மலையாள மக்கள் ஒவ்வொருவரும் குடும்பம் குடும்பமாக குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை புத்தாடை அணிந்து உற்சாகமாக கொண்டாடினர். கேரள மக்களால் ஒவ்வொரு ஆண்டும் ஓணம் பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். ஆவணி மாதம் அஸ்த நாளில் தொடங்கி திருவோணம் வரை ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுவது வழக்கம். ஓணம் பண்டிகை கொண்டாடும் விதமாக கோவை சித்தாபுதூரில் உள்ள ஐயப்பன் கோவிலில் ஏராளமான மலையாள மக்கள் குடும்பத்தாருடன் வந்து தரிசனம் செய்து ஓணம் பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். மலையாள மக்களின் பாரம்பரிய உடையில் கோவிலுக்கு வருகை தந்தனர். மேலும் கோவில் வளாகத்தில் கொடிகம்பத்தின் கீழே அத்திப்பூ கோலம் போடப்பட்டுள்ளது. அதனை பொதுமக்கள் அனைவரும் ஆர்வமாக புகைப்படம் எடுத்து மகிழ்ந்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் மலையாள மக்கள் தங்கள் வீடுகளிலும் அத்திப்பூ கோலமிட்டும் சுவாமி தரிசனம் செய்தும் பின்னர் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். மகாபலி சக்கரவர்த்தி ஓணம் திருநாளில் பூவுலகுக்கு வருவதாக ஐதீகம். அவரை வரவேற்கும் விதமாக 10 நாள் பண்டிகையாக ஓணத்தை கொண்டாடுகின்றனர். தங்களை காண வரும் மகாபலி மன்னனுக்காக அத்தப்பூ கோலம் போட்டு வீடுகளை அலங்கரித்து விளக்கேற்றி மலையாள மக்கள் வரவேற்பு அளிப்பார்கள். ஓணம் பண்டிகை கேரளாவில் மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிலும் குறிப்பாக சென்னை, நீலகிரி, கோவை, கன்னியாகுமரி, நாகர்கோவில் சுற்றுவட்டார பகுதிகளில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதேபோல ஓணம் பண்டிகையை ஒட்டி ஐயப்பன் கோவிலில் குழந்தைகளுக்கு சோறூட்டும் உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நாளில் பிறந்து சில மாதங்களையான குழந்தைகளுக்கு இன்று முதல் நாளாக சோறு ஊட்டுவது ஐதீகம் என்று பெற்றோர்கள் கூறுகின்றனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயகிரிவர் கோவிலில் 54வது ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த 27ஆம் தேதி தொடங்கியது. நாள்தோறும் லட்சுமி ஹயகிரிவருக்கு காலை பல்வேறு ஹோமங்களும் திருமஞ்சனமும் மாலை பல்வேறு நரசிம்மர் அலங்காரத்தில் திருவீதி உலாவும் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான ஸ்ரீ ஹயகிரீவ ஜெயந்தி திருத்தேர் தீர்த்தவாரி இன்று நடைபெற்றது. இதில் லட்சுமி ஹயகிரீவருக்கு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் சிறப்பு பூஜைகள் நிறைவடைந்து அலங்கரிக்கப்பட்ட தேரில் வீதி உலா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர். நாமக்கல் மாவட்டம் எஸ் வாழவந்தியில் அருள்மிகு பத்ம கணபதி ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று வெள்ளிக்கிழமை காலை 5 மணிக்கு மேல் 6 மணிக்குள் மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு யாக வேள்விகள் நிறைவு பெற்று கடம் புறப்பாடு திருக்கோவிலை சுற்றி வந்து விநாயக பெருமானுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக பெருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் இப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் அன்னதான நிகழ்வு நடைபெற்றது.